அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதாயத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்க துவக்க விழா, இதாயத்துல் இஸ்லாம் மெடிக்கல் சென்டர் துவக்க விழா மற்றும் இலவச மருத்துவ முகாம் என முப்பெரும் விழாவாக நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கியிருக்கிற அண்ணன் ஷாஜஹான் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற சகோதரர் கலீல் ரஹ்மான் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற எப்போதும் என்னை வழிநடத்துகிற கண்ணியத்துக்குரிய அல்ஹாஜ் அல்லம் அப்துல் ஜலீல் சாஹிப் அவர்களே, இந்த மிகுந்த மரியாதைக்குரிய சகோதரர் இனாயத்துல்லா அவர்களே, மன்புலும் அரபிக் கல்லூரியின் ஹாஜி முகமது அலி இம்தாதி கண்ணியத்துக்குரிய ஹசரத் அவர்களே, கண்ணியத்துக்குரிய மௌலவி காஜா மைதீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாற்றி இருக்கிற என்னுடைய பள்ளியின் வரலாறை தெரிந்து கொள்ளுகிற வகையிலே மிக சிறப்பாக துவக்குரையாற்றியிருக்கிற தலைவர் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் ஹாரூன் ரஷீத் அவர்களே, கோவை அத்தா ஜமாத் தலைவர் பஷீருதீன் அவர்களே, இங்கே என்னால் இந்த அழைப்புதலை பார்க்காமலேயே எல்லாருடைய பெயரையும் சொல்ல முடியும், சொல்ல வேண்டும் என்கிற ஆசையும் எனக்கு உண்டு. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் இந்த மேடையிலும் அரங்கிலும் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு மிகுந்த ஆசையோடு தம்பி சித்திக், அண்ணன் ஷாஜஹான், தம்பி இஷாக் எல்லாம் இந்த சங்கத்தின் மூலமாக இந்த இளைஞர்களுக்கு எதையாவது மிக சிறப்பாக வழிகாட்ட வேண்டும் என்கிற அக்கறையில் பொறுப்பெடுத்துக் கொண்டு நம்முடைய ஜமாத்தின் வழிகாட்டுதலின் பேரில் செய்ய வேண்டும் என்று பணியை தொடங்கியிருக்கிறார்கள். விதைப்பது அறுவடையை விட கடினமானதுதான். அறுவடைதான் சுலபமாக இருக்கும், விதைப்பது கடினமானது. இன்றைக்கு இங்கே இருக்கிற பெரியவர்களெல்லாம் விதைத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக நல்ல அறுவடையை இந்த சங்கத்திலே பொறுப்பில் இருக்கிறவர்கள் நமக்கு கொண்டு வந்து கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நம்முடைய இனாயத்துல்லா ஹாஜி அவர்கள் பேசுகிற போது இந்த சங்கம் மாணவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இங்கே நான் பேசுகிற போது பின்னால் இருந்து சதகுத்துல்லா ஹாஜியார் நோண்டி உங்கள் மாமா உன்னை நண்பர்னு சொல்கிறாருன்னு சொன்னார். அது மிகப்பெரிய அவர் எனக்கு தருகிற ஒரு மரியாதை தான். நான் அவரை பார்த்து அவரின் விரல் பிடித்து நடந்தவர்கள் என்கிற மரியாதையை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து சிறப்புரை ஆற்றுவதற்கும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்கும் எந்த தகுதியும் எனக்கு இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டிலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் ஒன்றாவது வகுப்பிலே இருந்து பத்தாவது வகுப்பு வரை இந்த பள்ளியிலே படித்த முன்னாள் மாணவர் என்பதை தவிர எனக்கு எந்த சிறப்பு தகுதியும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. நமது பள்ளியிலே படித்தவர்கள் நான் மட்டுமல்ல, என்னுடைய நண்பர் நிறைய என்னுடைய வகுப்பு தோழர்கள் நண்பர்கள்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. ஷாஜஹான் இங்கே படிச்சுட்டு இன்ஜினியராக இருந்து ஷார்ஜாலையும் அஜ்மான்லையும் சொந்தமாக கட்டிட அலுவலகம் பொறியியல் துறையில் நடத்தி வருகிறார். அவர் தம்பி டாக்டராக நம்முடைய பள்ளியிலே படித்தவர், டாக்டராக யுஏஇயில் பணியாற்றுகிறார். நம்ம அண்ணன் தமிமனோட பையன் இஸ்மாயில் பொறியாளராக பிஹெச்டி டெக்கில் இங்கே படித்து தான் போனார். நம்ம அபூபக்கர் வழக்கறிஞராக நம்முடைய பள்ளியிலே படித்தவர் தான். இங்கே மேடையிலே இருக்கிறவர்கள் எல்லோரும் நம்முடைய பள்ளியிலே படித்தவர்கள் தான். நம்முடைய பள்ளி நிறைய மாணவர்களை வெற்றிகரமாக உருவாக்கி இருக்கிறது. இனியும் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த சங்கம் அதிலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், கல்வியை தவிர எந்த ஒன்றும் வெற்றியை நமக்கு கொண்டு வந்து தராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தலைவர் படிக்கிற போது நம்முடைய பள்ளியின் ஜமாத்தின் வரலாற்றை சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியாவின் ஒரு ரூபாய்க்கு அமெரிக்காவின் பத்தொன்பது டாலர் பகரமாக கிடைக்கும் என்று சொல்லுவார் மதிப்பு. இன்றைக்கு நிலைமை வேற. வறுமையில் இந்தியாவில் இல்லை, எல்லா நாட்டிலும் வறுமையும் சேரியும் ஒரே போலத்தான் இருக்கும். ஒரு பெண்ணுடைய வரலாற்றை நான் படித்தேன். சோனியா கர்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பதிமூணு பன்னிரண்டு வயதுக்குள் பத்து அனாதை இல்லங்களிலே மாறி மாறி குடியிருந்த ஒரு பெண் பதிமூணாவது வயதில் ஏற்கனவே திருமணமாகி ஐந்து குழந்தை பெற்ற ஒரு குடிகாரனுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டு இரண்டு மகன்களை பெற்றெடுத்த பிறகு அந்த குடிகாரன் எங்கோ ஓடி விடுகிறான். மீண்டும் வறுமை, வறுமையும் சேரியும் இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? கல்லாமை, இல்லாமை, திருட்டு, சூது, அதையோடு சேர்ந்து வருகிற போதை அத்தனையும் சேர்ந்து இருக்கிற ஒரு இடத்துல வாழ்கிற அந்த பெண்மணி, இவற்றையெல்லாம் என்னோடு போகட்டும், என் மகன்கள் இருவரும் வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கண்டுபிடித்த ஒரே ஒரு மந்திரம் கல்வி. தன்னுடைய இரண்டு மகன்களையும் அழைத்து அந்த தாய் சொல்லுகிறாள், தினமும் நீங்கள் படியுங்கள். படிப்பு என்பது பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, அவர்கள் வழக்கப்படி ஈசாப் கதைகளை படியுங்கள், அவர்கள் வழக்கப்படி தினமும் பைபிளில் வருகிற ஒரு கதையை எனக்கு சொல், ஒரு சம்பவத்தை என்னிடம் சத்தமாக சொல், நீ படிப்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எழுத படிக்க தெரியாத சோனியா கர்சன் இரண்டு மகன்களையும் வளர்க்கிறார். நன்றாக படிக்கிறார்கள். ஒரு தாய் நினைத்தால் மகன்களை படிக்க வைக்க முடியும், ஒரு தந்தை நினைத்தால் மகன்களை படிக்க வைக்க முடியும். அந்த இரண்டு மகன்களும் படித்து ஒருவன் பொறியாளராகவும் ஒருவர் டாக்டராகவும் வந்தது மட்டுமல்ல, பெரிதினும் பெரிதுகேள் என்று தமிழில் சொல்வதை போல் திங்க் பிக் குரோ பிக் என்கிற சொல்லுகிற ஒரு அமைப்பின் தலைவராக சோனியா கர்சன் என்ற பெண்ணின் ஒரு மகன் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் படிக்கிற போது தெரிந்து கொள்கிறோம். நான் உங்களிடம் சொல்லுவதற்கு காரணம், நான் இதே ஈஸ்வரன் பி கே செட்டி வீதி கார்னர்ல ஈஸ்வரன் கோயில் வீதியில் எங்கள் வீடு. இந்த வீதியில ஒன்று ரெண்டு படிக்கிறப்போ எங்கள் அம்மாவோட ஒரு நாலஞ்சு துப்பட்டி நான் கிழிச்சிருப்பேன். ஸ்கூலுக்கு வர்றதுக்கு அழுதுட்டு அப்படியே இழுத்துட்டு தர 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 தரன்னு என்ன ஆனாலும் சரி ஸ்கூலில் ஒன்று விடாமல் போக மாட்டாங்க எங்கள் அம்மா. இன்னைக்கு இல்லை, இறந்து ஏழு வருஷம் ஆச்சு. நான் இன்னைக்கு நன்றியோடு அவர்களை நினைத்து பார்க்கிறேன். இந்த ஸ்கூலில் ஒன்றாவதுல இருந்து பன்னிரெண்டு பத்தாம் வகுப்பு வரை எனது ஆசிரியரின் பெயர்களை மனப்பாடமாக என்னால் சொல்ல முடியும். ஒன்றாவதுல மஜீதத்தில் தொடங்கி கபூர் சாரில் தொடங்கி இருதயமேரி டீச்சர் நம்மளால் மறக்கவே முடியாது. இரண்டு நாட்கள் பள்ளிக்கு ஒரு மாணவன் வரவில்லை என்றால் அவனுடைய வீடு தேடி வந்து பையனுக்கு என்ன ஆனது என்று சொன்ன இருதயமேரி டீச்சரை நான் மறக்க முடியாது. இந்த சமுதாயத்தில் கல்விக்காக ஜமாத்தார் எடுக்கிற அக்கறையை விட நாம் அதிகமாக அக்கறை எடுக்க வேண்டும் என்று சொன்ன பாலசுப்ரமணியம் என்ற ஐந்தாவது வகுப்பு ஆசிரியரை என்னால் மறக்க முடியாது. பத்தாம் வகுப்புல தந்தை பெரியாரின் பெயரால் பேச்சு போட்டி நடக்கிற போது வகுப்பில் உட்கார்ந்து பெரியார் பெரியார் என்று சொல்லிக் கொண்டிருப்பாயே, உனக்கு ஒரு வாய்ப்பு, இதில் பரிசை நீ கொண்டு வர வேண்டும் என்று அனுப்பிய மகபூப் டீச்சரையும் இப்ராஹிம் சாரையும் என்னால் மறக்க முடியாது. இவற்றுக்கெல்லாம் மேலாக இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய இந்த ஜமாத்தை நன்றி தெரிவிப்பதை தவிர நான் இந்த மேடைக்கு வருவதற்கு எந்த காரணமும் இல்லை. கல்வியில மிகவும் பின்தங்கி இருக்கிற இந்த ஒரு சமுதாயத்தில் கல்வியை தவிர நம்மை முன்னேற்றுவதற்கு எந்த வழியும் இல்லை. அடுத்தது மருத்துவம். என்னுடைய மனைவியின் தங்கை புற்றுநோய் சம்பந்தமாக படிப்பதற்காக திருவனந்தபுரத்தில் இரண்டு ஆண்டுகள் போயிருந்தார். அவர் வந்து என்னிடம் சொன்னது, எல்லோருக்கும் நோய் வரும், ஆனால் இஸ்லாமிய பெண்கள் மட்டும்தான் முற்றிய நிலையில் வருகிறார்கள். ஆரம்ப நிலையில் கண்டுபிடித்தால் கொஞ்சம் தள்ளி போடவோ அல்லது குணப்படுத்தவோ வாய்ப்பை கூட இழந்து இஸ்லாமிய பெண்கள் மட்டும்தான் புற்றுநோய் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மாதம் கூட அவர்கள் தங்காமல் இறந்து விடுகிறார்கள் என்று சொன்னார். ஆக அந்த அவேர்னஸ் ஒரு மருத்துவத்தில் ஹசரத் அற்புதமாக சொன்னார். மருத்துவ சிகிச்சை அளிக்கிறது பெருசு இல்லை, மருத்துவர்களை உருவாக்குங்கள். நம்ம மருத்துவமும் பொறியியல் மட்டும் இல்லை. என்னுடைய மகன் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் பத்தாம் வகுப்பில் பெற்றான். மாமா வந்து உட்கார்ந்தோன்னா பரீட்சை முடிஞ்சிருச்சா பையனுக்குன்னு கேட்டாங்க. அவன் நான் வக்கீலுக்கு படிக்கிறானா, ரொம்ப சந்தோஷம். அவன் என்ன மாதிரி ஈஸியாக படிக்கலாம்னு நினச்சானா தெரியல. அது மட்டும் இல்லை, ஆர்ட்ஸ் குரூப் படித்தவங்களுக்கு கூட அற்புதமான வாய்ப்புகள். நம்ம சங்கத்தின் சார்பாக நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற கற்றுக் கொடுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி, ஒன்றும் இல்லை, கையெழுத்து பயிற்சி, அழகா எழுதுறதுக்கான பயிற்சி. காரணம், ஒரு கையெழுத்து தலையெழுத்தையே மாற்றும். நாம் யாருக்கு செய்வது? எல்லோருக்கும் செய்யணும். உதவி என்று வருகிற போது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னதைத்தான் உங்களிடம் நான் சொல்கிறேன். ஒரு மனிதன் வாழுகிற காலத்தில் யாருக்கும் உதவாமல் மரணித்து போகிறவன் சொர்க்கத்துக்கு அல்ல நரகத்துக்கு போவதற்கு கூட தகுதி இல்லாதவன் என்று சொன்னார். இந்த வாழ்க்கை வாழுகிற காலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் யாருக்காவது பயன்படாமல் ஒரு நாள் கழிந்தது என்று சொன்னால் நம்முடைய நாள் உயிரோடு வாழ்ந்த நாளிலேயே மரணித்த நாள் என்று அர்த்தம். ஒன்றுமே கொடுக்க முடியாவிட்டால் பரவாயில்லை, ஒரு புன்னகையாவது தர்மமாக நாம் மற்ற சகோதரனுக்கு வழங்கலாம். அந்த அடிப்படையில் அப்ப நினைச்சு பாருங்க, இந்த ஸ்கூலுடைய வரலாற்றை இருநூறு ஆண்டுகள் வரலாற்றை தலைவர் படித்தார். அன்றைக்கு இருந்தவர்கள் நாம் இந்த பள்ளியை தொடங்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு முகமது ஜியாவுதீன் நீதிபதியாக நின்று உங்கள் மத்தியில் நிற்கிற வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கக்கூடும். அப்போ நம்ம முன்னோர்கள் நமக்கு செய்ததை விட எந்த வாய்ப்பும் வசதியும் இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் ஆரம்ப பள்ளியை தொடங்குகிற போது அவர்களுக்கு இருந்த அக்கறை, நம்மோடு வாழுகிற மக்களுக்கு செய்கிற அக்கறை நமக்கு வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த சங்கம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது, மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதிலே நாம் பங்கெடுத்துக் கொள்வோம். உதவி என்று சொல்லுவது வேண்டியவர்களுக்கல்ல, உதவி என்று சொல்லுவது ஒரு சமுதாயத்தினருக்கல்ல. மழை பொழிவதைப் போல் உதவி செய்ய வேண்டும். காற்றும் மழையும் ஜாதி பார்த்து வருவதில்லை, காற்றும் மழையும் மழை பார்த்து வருவதில்லை, காற்றும் மழையும் குடும்ப அந்தஸ்து பார்த்து விழுவதில்லை.
எல்லோருக்கும் காற்றும் மழையும் எப்படி இறைவன் பொதுவாக ஆக்கியிருக்கிறானோ அப்படி பொதுவாக பயன்படுகிற ஒன்றாக இந்த சங்கம் திகழ வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். அதே போல நான் போன ஆண்டு வந்திருந்தேன். இங்கே பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாவது படிக்கிற மாணவர்களை சந்திப்பதற்காக வந்திருந்தேன். நானாகவே வந்தேன். வந்து தலைவரிடம் கேட்டு நான் எல்லா பத்து பன்னிரெண்டு படிக்கிற மாணவர்களையெல்லாம் சந்தித்து கொஞ்ச நேரம் பேசிவிட்டு போனேன். வேறு ஒன்றும் சொல்லவில்லை. இந்த பள்ளியில் படித்துத்தான் நான் நீதிபதியாக இருக்கிறேன். பத்தாம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் படித்துத்தான் நான் நீதிபதியாக இருக்கிறேன். உங்களிலும் நீதிபதிகள் வருவார்கள் என்பதை அந்த மாணவர்களிடம் சொல்வதற்காகத்தான் வந்தேன். பள்ளியில் நம்ம ஸ்கூலில் நான் படிக்கிறப்போ இந்த ஹிதாயத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்கம், முஸ்லீம் வாலிபர் முன்னேற்ற சங்கம் மட்டுமல்ல, நம்ம ஆப்பக்கார சங்கத்தில் மாணவர் நல்வாழ்வு மன்றமும் இருந்தது. அதிலும் பயன்பெற்றவன் நான் என்பதை இங்கே பதிவு செய்வதில் நான் பெருமைகிறேன். இந்த நம்ம ஸ்கூலில் இருந்த ஒரு பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா ஃபீஸை கட்டுறது கூட வசதி இல்லாத குடும்பத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். அப்போது கல்விக்கு நம்ம சொல்கிறோம்ல, பத்தாவது முடிச்சு முன்னே எட்டாவது முடிச்சு முன்னே வேலைக்கு போயிட்டான், வறுமை காரணம். நான் இங்கே யாரும் புதுசாக எதுவும் சொல்லிட முடியாது. இந்த கடைசியை உட்கார்ந்திருப்பவர்ல இருந்து நம்ம ஹாஜியார் வரைக்கும் என்னையும் என் குடும்பத்தை பின்னணியும் தெரிந்தவர்கள் தான். நம்ம ஸ்கூலில் பதினோரு ரூபா கட்டுறது கூட நாங்கள் இரண்டு மூன்று முறை தவணை வாங்கித்தான் கட்டியிருக்கோம். அப்போ வசதி இல்லாதனால படிப்பை நிறுத்திட்டேன் என்று சொல்லுவது தவறு. நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உரிய வயது அடையாத மகனின் வருமானத்தில் சாப்பிடுவது மிகப்பெரிய ஹராம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாக்கு கடைக்கு சின்ன பையனை அனுப்பிட்டு அப்பா உட்கார்ந்து சாப்பிட்றதை விட ஹராம் என்ன இருக்க முடியும்? தந்தை மகற்காற்றும் உதவி அவயத்தில் முந்தி இருப்ப செயல் என்பதை நாம் செய்யாமல் போனால் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் என்று அவன் எப்படி சொல்லுவான்? தந்தையாக இருக்கிறானாம் நம்முடைய மகனை படிக்க வைப்பதில் அக்கறை எடுத்துக்கொண்டு சிரமப்பட்டு ஒரு நேரம் சாப்பாட்டை தியாகம் செய்தாவது நம்முடைய மகனை படிக்க வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை இந்த சங்கம் விதைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய நீண்ட அவா நான் எல்லோரிடமும் கேட்டிருக்கிறேன், நம்முடைய பகுதியில் ஒரு நூலகம் வேணும், ஒரு நூலகம் வேணும். எல்லா நூல்களையும் படிக்கிற நூலகம் வேண்டும், எல்லா நூல்களையும் படிக்கிற நூலகம். காரணம், அறிவை நோக்கிய பயணமாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீனம் சென்றேனும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். சீனாவில் அரபி இருக்காது என்று அவருக்கு தெரியும்.
சீனாவில் குர்ஆன் இறக்கப்படவில்லை, ஏன்னா இவருக்குத்தான் இறக்கப்பட்டது என்று அவருக்கு தெரியும். சீனாவில் கன்ஃபியூசியஸும் டாவோயிசமும் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதையும் கற்று தெளிவது மட்டும்தான் மனிதனின் மாண்பை தரும் என்று நமக்கு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆக வாழுகிற காலத்தில் எதையெல்லாம் கற்க முடியுமோ அனைத்தையும் கற்று கற்றபடி நிற்கக்கூடியவர்களாக அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கு இந்த சங்கம் பயன்படட்டும். நான் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரு நல்ல நூலகத்தை அமைப்பதற்கு ஜமாத் இந்த சங்கத்திற்கு இடம் கொடுத்து உதவ வேண்டும் என்று நான் கேட்கிறேன். ஒரு இடம் மட்டும் கொடுங்க. இங்க இருக்கிற நம்ம எல்லாம் ஆளுக்கு ஒரு புத்தகம் கொடுத்தா கூட நம்ம நிரப்பிடலாம். முடியாதா? கண்டிப்பா முடியும், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா முடியும். ஆக ஒரு நூலகம் நம்முடைய படித்து விட்டு போகிற காரணம் சப்ஜெக்ட் படிச்சுட்டு மட்டும் இல்லை. ஒருவன் ஒரு ஆண்டு காலம் ஒரு புதிய புத்தகத்தை கூட படிக்காமல் இருந்தான் என்று சொன்னால் அவனுடைய மூளையில் செல்கள் வளராமலேயே போய்விடும் என்று சொல்றான். நேற்று பார்க்கிறேன், நான் மேடையிலே வந்து நின்ற போது நின்ற ஜியாவுதீன் இப்போது இல்லை. ஒவ்வொரு மணித்துளியும் செல்கள் செத்து செத்து புதிய செல்கள் உற்பத்தி ஆகிறது. நாம் வாழ்வதாக நினைக்கிறோம், உடம்பில் இருக்கிற செல்கள் ஒவ்வொரு மணித்துளியும் ஒன்று இறந்து ஒன்று பிறக்கிறது. அந்த மூளையிலே உள்ள செல்களும் அப்படித்தான். புதிய நூல்களை கற்காமல் பெரிய மனிதர்களோடு நாம் பேசி அவர்களிடமிருந்த அனுபவத்தை நாம் தெரிந்து கொள்ளாமல் போனால் நம்முடைய செல்கள் செத்து போனதாக ஆகிவிடும். தெரிந்து கொள்வது வேறு, தர்க்கம் செய்வது வேறு. ஒரு விஷயத்தை பரிமாறிக்கொள்வதன் மூலம் அறிவு விரியும், ஒரு விஷயத்தை விவாதம் செய்வதன் மூலம் அறிவு மழுங்கி போகும். அப்படி விவாதம் செய்யாதவர்களாக, தர்க்கத்தை தவிர்த்து மற்றவர்களிடம் இருந்து நாம் தெரிந்து கொள்பவர்களாக ஒரு புதிய அறிவை நோக்கிய பயணமாக இந்த இதாயத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்கம் திகழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த வாய்ப்புக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். என்னுடைய பசுமையான நினைவுகள் உண்டு. நான் ரெண்டே ரெண்டு வழி தான் எனக்கு தெரியும் பத்தாவது வரைக்கும். நான் கோட்டை விட்டு வெளியே சினிமா கூட போனதில்லை. எங்கள் அத்தா கூட்டிகிட்டு போனா தான். ஒரு வீதி அங்கேருந்து கிளம்புனா இந்த முத்தண்ண வீட்டில் தான் குடியிருந்தேன். நேராக இந்த ரோடு தெரியும், இல்லை பிகே சிட்டி வீதி வழியாக வந்து வர தெரியும். இது ரெண்டை தவிர பத்தாவது படிக்கிற வரைக்கும் எனக்கு வேறு தெரியாது. அப்படியே வந்துடும். சிஎஸ்சி ஸ்கூலில் சேர்ந்ததுக்கு பிறகு தான் நானும் நம்ம நண்பர் சுபைரும் அந்த ஸ்கூலில், மற்ற நண்பர்கள்லாம் வேறு ஸ்கூலில். அப்போ தான் இந்த மணிக்கூண்டை தாண்டியே நாங்கள் தனியாக வெளியே போகிறோம். அப்படி வாழ்ந்த ஒரு காலத்தில் நிறைய நினைவுகள் உண்டு எனக்கு. நான் இங்கே மீண்டும் சொல்கிறேன், நான் வந்தபோது நம்ம சித்திக்கிட்டையும் ஷாஜான்கிட்டையும் சொன்ன கீழே நான் உட்காந்துக்கிறேன், மேலே வந்து உட்கார்றதுக்கு விட நான் கீழே உட்காந்தா இதை விட மகிழ்ச்சியாக இருப்பேன்னு. எல்லா விஷயங்களிலும் இந்த இந்த நம்முடைய பள்ளியில் நம்முடைய அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு பயன்படுகிற வகையில் என்னால் இயன்ற அனைத்து பணிகளையும், உதவின்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் இல்லை, அனைத்து பணிகளையும் நான் இந்த பள்ளிக்கும் இந்த சங்கத்துக்கும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.